நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சிவயோக மையத்தில் நாம இந்த பதிவுல உங்களுக்கு அடிக்கடி உடல் நல குறைவு அல்லது விபத்து ஏற்படுகிறதா, அப்படி ஏற்பட காரணம் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்க இருக்கோம். உடல் நல குறைவு அல்லது விபத்து அடிக்கடி ஏற்படலாம். உங்களுக்கு அல்லது உங்களுடைய குடும்பத்தை சார்ந்த நபர்களுக்கு ஏற்பட அதற்கான காரணத்தை பற்றி இப்ப நம்ம விரிவா பார்க்கலாம். நீங்க சாலையில சரியான பாதையில போயிட்டு இருப்பீங்க. தவறான பாதையில வந்த ஒருவர் உங்க மேல மோதுவாரு. உங்களுக்கு எந்த ஒரு தீய பழக்கமும் இல்லாம இருக்கலாம். உடல் நலன்ல நீங்க அக்கறை செலுத்துபவராக இருக்கலாம். ஆனாலும் உங்களுக்கு உடல் நல குறைவு வந்துகிட்டே இருக்கும். விபத்தோ அல்லது உடல் நல குறைவோ இப்படி நமக்கு சம்பந்தமே இல்லாம நம்மை தேடி வந்தா அதற்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அதற்கு முக்கிய காரணம் கர்ம வினை. கர்ம வினைங்கிறது நம்மளால உண்டானது மட்டுமல்ல, நம்மளுடைய தாய் தகப்பன் முன்னோர்களின் கர்ம வினை கூட நம்மளுடைய வாழ்க்கையில பாதிப்பை ஏற்படுத்தலாம். ஒரு சில குடும்பங்கள்ல நிறைய பேரு உடல் நலக்குறைவால பாதிக்கப்பட்டு இருக்கலாம். தோஷம் மிகுந்த குடும்பம் அப்படின்னு அதை சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு உடல் நலக்குறைவு அந்த குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருந்தா அந்த குடும்பத்தை தோஷம் முழுமையாக பிடிச்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். இது போல பாதிக்கப்பட்டவர்கள் என்ன மாதிரியான வழிபாடு மூலமாக தங்களுடைய கர்ம வினைய குறைச்சிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் மனதார வேண்டி நீங்க ஒரு நாள் முழுவதும் என்னைக்கு நீங்க விரதம் இருக்க போறீங்களோ, அதாவது குறைந்தது ஆறு மணி நேரம் அந்த விரதத்தை நீங்க அனுஷ்டிக்கணும். அந்த ஆறு மணி நேரம் மௌன விரதமாக இருக்கணும். அதிகபட்சமாக எவ்வளவு நேரம்னாலும் இருக்கலாம், குறைந்தது ஆறு மணி நேரமாவது இருக்கணும். அந்த ஆறு மணி நேரத்திற்கு பிறகு அன்று முழுவதும் நீங்க தீய செயல்கள்ல ஈடுபடக்கூடாது, தீய வார்த்தைகள் பேசக்கூடாது. அன்று கோபப்படுவதை நீங்க முழுமையாக தவிர்த்திடணும். எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த விரதத்தை நீங்க கடைபிடிக்கிறீங்களோ அந்த அளவிற்கு உங்களுடைய கர்ம வினைகள் குறையும். கர்ம வினை குறைந்தாலே உங்களுடைய உடல் பாதுகாக்கப்படும். அதாவது விபத்தோ அல்லது உடல் நல குறைவோ ஏற்படாது. மௌன விரதம் அப்படின்னு சொன்னதும் பேசாமல் தானே இருக்கணும், மற்ற விஷயங்களை நம்ம செய்யலாம்னு அந்த நேரத்துல மொபைல் போன் பாக்குறதோ அல்லது டிவி பாக்குறதோ அல்லது கதை புக் படிக்கிறதோ அந்த மாதிரியான செயல்கள்ல நீங்க ஈடுபடக்கூடாது. விரத காலம் முழுவதுமே நீங்க இறை சிந்தனையோட இருந்தீங்கன்னா தான் அதன் பலன் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். இதற்கு இந்த நாள் தான் இந்த மௌன விரதம் இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டு எந்த நாளும் இல்லை. எந்த நாள் வேண்டுமானாலும் நீங்க மௌன விரதம் இருக்கலாம். ஐந்து நாட்கள் தொடர்ந்து ஐந்து நாட்களும் இருக்கலாம். அல்லது உங்களுடைய சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்ப நீங்க ஐந்து நாட்கள் மௌன விரதம் இருக்கணும். இப்படி நீங்க ஐந்து முறை மௌன விரதம் முறையாக இருந்தீங்கனாலே உங்களுடைய வாழ்க்கையில விபத்துகள் ஏற்படாது, உங்களுடைய உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். நம சிவாய.